எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மாறாத தமிழென்று சங்கே முழங்கு.
வணக்கம். சங்க காலத்தை நோக்கிய பயணம் அப்படின்ற இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கலித்தொகையின் 102வது பாடலும் பாடலுக்கான விளக்கமும். இன்றைய காலத்தில் தமிழர்களால நடத்தப்படக்கூடிய ஜல்லிக்கட்டு விழா சங்க காலங்கள்ல ஏறு தழுவுதல் அப்படின்ற பெயரால நடத்தப்பட்டிருக்கு. இந்த விழா யாருக்காக, யாரால், எப்போது, எப்படி நடத்தப்பட்டது என்பது குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்கள் அடங்கிய ஒரு பாடல் தான் இந்த கலித்தொகையின் 102வது பாடல். இது முல்லை திணை பாடல் அப்படின்றனால முல்லைக்கலி அப்படின்னு வழங்கப்படுது. ஆசிரியர் நல்லூர் திறன். கூற்று கண்டோர் கூற்று அல்லது சுற்றத்தார் கூற்று. அதாவது முல்லை நிலத்தை சார்ந்த ஆயர் குலத்து தலைவன் தலைவியை காதல் செய்யறான். அந்த தலைவியை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா அவளால வளர்க்கப்பட்ட காளைய அடக்கணும். அதனால ஏறு தழுவுதல் விழா என்று சொல்லக்கூடிய வீர விளையாட்டில் கலந்து கொண்டு தலைவன் அந்த காளையை அடக்கி தலைவியை கரம் பற்றுகிறார். இந்த காட்சியை கண்ட சுற்றத்தார் அந்த தலைவிக்கு ஏற்ற தலைவன் இவன்தான் அப்படின்னு மகிழ்ந்து பேசுறாங்க. அதனால இந்த பாடலோட கூற்று சுற்றத்தார் கூற்று. ஆனாலும் பாடலோட முதல் பகுதியில தலைவனும் தலைவனுடைய தோழனாகிய பாங்கனும் மாத்தி மாத்தி பேசிக்கிற மாதிரியான காட்சிகள் கூட அமைஞ்சிருக்கு. இப்ப அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடலுக்கான விளக்கத்துக்குள்ள போலாம். கலித்தொகை பாடல் எண் 102. கண்ணகன் இரு விசெம்பில் கதழ் பெயல் கலந்து ஏற்ற தன்னரும் பிடவமும் தவழ் கொடி தழவமும் வண்ணவன் தோன்றியும் வயங்கு இனர் கொன்றையும் அன்னவை பிறவும் பல்மலர் துதைய தழையும் கோதையும் இழையும் என்று இவை தையினர் மகிழ்ந்து திளையி விளையாடும் மடமொழி ஆயத்தவருள் இவள் யார் உடம்போடு என் உயிர் புக்கவள் இன்று. ஓ, இவள் பொறுப்புகள் நல்ஏறு கொள்பவர் அல்லால் திருமா மெய் தீண்டலர் என்று கருமமா எல்லாரும் கேட்ப அரைந்து அரைந்து எப்பொழுதும் சொல்லால் தரப்பட்டவள். சொல்லுக பாணியேம் என்றார், அரைக என்றார், பாரித்தார் மணியிழை ஆறாக சாறு. சாற்றுள் பெடையன்னார் கண் பூத்து நோக்கும் வாயெல்லாம் மிடைபெறின் நேரா தகைத்து தகை வகை மிசை மிசை பாயியர் ஆர்த்து உடன் எதிர் எதிர் சென்றார் பலர். கொலைமலை சிலை செறி செயிர் அயர் சினம் சிறந்து உருத்து எழுந்து ஓடின்று மேல் எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர். அவருள் மலர்மலி புகழ் எழ அலர்மலி மணிப்புரை நிமிர்த்தோள் பிணையி எருத்தோடு இமிழிடை தோன்றினன் தோன்றி வருந்தினான் மன்ற அவ்வேறு ஏறு எவ்வம் காணா எழுந்தலர் எவன் கொலோ ஏறு உடை நல்லார் பகை மடவரே நல் ஆயர் மக்கள் நெருணை அடல் ஏற்றெருத்து இருத்தார் கண்டும் மற்ற இன்றும் உடல் ஏறு கொள் சாற்றுவார். ஆங்கு இனி தன்னுமை பாணி தளராது எழுக பன்னமை இன்சீர் குரவையுள் தென்கன்னி தின்தோள் திரள் ஒளி மாயப்போர் மாமேனி அம்துவர் ஆடை பொதுவனோடு ஆய்ந்த முறுவலால் மென்தோள் பாராட்டி சிறுகுடி மன்றம் பரந்தது உரை. இப்போ பாடல் விளக்கத்தை பார்க்கலாம். பெரிய இடப்பரப்பை கொண்ட வானத்துல இருந்து ரொம்ப அழகா வேகமா மழை பெய்யுது. அந்த மழை நீரை ஏற்றுக்கொண்டதால மனம் வீசக்கூடிய பிடவ மலரும், வண்ணமும் வழப்பமும் உடைய செங்காந்தல் மலரும், கொத்தாக மலரக்கூடிய கொன்றை முதலான மலர்களும் அப்படின்னு நிறைய மலர்கள் பூத்து குலுங்கின. அப்படி பூத்திருந்த மலர்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து தழை, இழை, கோதை அப்படின்னு சொல்லக்கூடிய முறையில மாலையா கட்டி அதை சூடி விளையாடி கொண்டிருந்த மடமொழி பேசக்கூடிய ஆயர் மகள் ஒருத்தியை பார்த்து தலைவன் தன் தோழனாகிய பாங்கன் கிட்ட இப்படி கேட்கிறார். பல்வேறு வகையான மலர்களை சேர்த்து மாலை அணிந்து விளையாடக்கூடிய இந்த பெண் இன்று என் உடலோடு சேர்ந்து உயிருக்குள்ளும் கலந்து நிற்கிறாள், யார் இவள் அப்படின்னு. அதற்கு பாங்கன் இப்படி பதில் சொல்கிறான். ஓ, இந்த பெண்ணா? போர்க்குணம் கொண்ட நல்ல காளையை தழுவி அதனை அடக்குகிறவர்கள் அல்லாமல் வேறு யாரும் இந்த அழகிய பெண்ணின் கரிய மேனியை தீண்ட தகுதியானவர் அல்லர் அப்படின்னு பல நாட்களாக பறை அறைந்து சொல்லப்பட்டு வருபவள் இவள் அப்படின்னு பாங்கன் சொல்ல, அதுக்கு அந்த தலைவன் பாங்கன் கிட்ட மட்டும் இல்ல சுற்றத்தாரையும் நோக்கி இப்படி பதில் சொல்றாரு. அப்படியானால் இப்போதே பறையறைந்து இசை முழக்கத்தோடு சொல்லுங்கள், இந்த பெண்ணுக்கு திருமணம் என்று சொல்லுங்கள், ஏறு தழுவுவதற்கான ஏற்பாட்டை இப்போதே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே அந்த தலைவன் மட்டும் இல்ல வேறு யார் வேண்டுமானாலும் இந்த ஏறு தழுவுதல் நிகழ்வுல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பறையறைந்து விழாவிற்கான ஏற்பாடும் செய்யப்படுது. இந்த ஏறு தழுவும் விழாவை பாக்குறதுக்காக அன்னம் போன்ற அழகுடைய பெண்கள் தங்களுடைய கண்கள் எல்லாம் பூத்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பரன் மேல் அமர்ந்து காட்சி கொடுத்தாங்க. இப்போ ஏறு தழுவும் அந்த நிகழ்ச்சியும் நடக்க போகுது. தொழுவினிலிருந்து வரக்கூடிய வகை வகையான காளை மேல் பாய்ந்து அடக்குவதற்காக பலரும் ஆரவரித்து போறாங்க. பலரும் கொஞ்சமும் பயமில்லாம காளைக்கு எதிரெதிரே போறாங்க. கொலைத்தன்மை கொண்ட ஒரு வில் போர்க்களத்தில் விரைந்து போர் செய்தது மாதிரி காளைகளும் கடுமையான கோபத்தோடு அந்த வீரர்கள் மேல் ஓடி பாய வருது. இப்படிப்பட்ட நிலையில அந்த காளைகளின் காலடிகள் பட்டு மண்துகள் புழுதியா பறக்குது. ஓடி வரும் காளைகளை அடக்க வீரர்கள் தங்கள் மார்புகளை காட்டி முன்னே பாய, அந்த வீரர்களை முட்டுவதற்காக காளைகளும் கொம்புகளை கவிழ்க்க இந்த காட்சியை பார்த்த சுற்றத்தார் பலரும் கலங்கி போறாங்க. இப்படி காளையை அடக்குவதற்காக வந்த வீரர்களோட கூட்டத்துல இருந்த தலைவன் மலரும் மணிப்பூணும் மகிழ்வுடன் அணிந்த தன் அழகிய தோள்களால் காளையின் கழுத்தை இறுகத் தழுவுறாரு. காளையின் இமிழை வளைத்து பிடித்து அதனை அடக்குகிறார். காளை படக்கூடிய துன்பத்தை கண்ட சுற்றத்தார்களும் காளைக்கு சொந்தமானவர்களும் காளையை அடக்கிய இந்த வீரனை கண்டு மகிழ்வதா அல்லது காளையின் துன்பத்திற்கு வருந்துவதா அப்படின்னு செய்வதறியாமல் புலம்புறாங்க. அப்போது இந்த காட்சியை கண்ட சுற்றத்தார் சிலர் இப்படி பேசிக்கிறாங்க. ஏற்கனவே முன்னாட்களில் நடந்த ஏறு தழுவுதல் நிகழ்வில் கலந்து கொண்ட சில வீரர்கள் காளைகளின் இமிழை பிடித்த அடக்கியமையை கண்ட ஆயர்கள் இன்று மீண்டும் சீருகின்ற ஏறுகளை தழுவ வாருங்கள் அப்படின்னு பறையறைந்து வீரர்களை அழைத்திருக்கிறார்களே, இவர்களுடைய அறியாமையை என்னவென்று சொல்வது அப்படின்னு பேசிக்கிறாங்க. அங்க இருந்த இன்னும் சிலரோ, எது எப்படி இருந்தாலும் இன்று ஒரு பொதுவன் காளையை அடக்கிவிட்டான், இந்த சிறு குடியின் மன்றத்தில் பண்ணமைந்த இனிய முழவு சத்தம் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே குரவை கூத்து ஆடுறாங்க. அப்போ அந்த கூட்டத்துல தலைவன் இருக்க அழகிய கன்னிமாலையை அணிந்து வலிமையான கருமையான தோள்களையும் மாய போர்களை செய்யக்கூடிய வீரமும் துவராடை அணிந்த அழகும் கொண்ட தலைவனையும் அழகிய புன்முறுவலும் மென்தோளையும் கொண்ட தலைவியின் அழகையும் பலரும் பாராட்டுறாங்க. இருவருக்குமான மணமுழவு ஒலி தாளம் தப்பாமல் கேட்க சுற்றத்தார் மகிழ்ச்சியோடு இவர்களுடைய திருமணத்தை பற்றியே பேசிக்கொண்டு இருப்பதாக பாடல் நிறைவு பெறுது. ஒரு காலத்துல பெண்ணுக்காக நடத்தப்பட்ட இந்த வீர விளையாட்டு இன்றைய காலகட்டங்கள்ல பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் நடத்தப்படுது. எது எப்படியோ தமிழர்களின் மறைந்து போன பல வீர விளையாட்டுகள்ல இந்த விளையாட்டாவது உயிர் போட இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம மகிழ்ச்சி அடையலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.